அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலிலே இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த செய்தியை ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஆழமாக சிந்தித்து செயல்படுவதற்கு நாம் எல்லாம் முன் வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யபூலன்ன அஹதுக்கும் ஃபில் மாயித் தாயிம், ஓடாமல் தேங்கி நிற்கின்ற தண்ணீரில் உங்களில் ஒருவர் சிறுநீர் கழிக்க வேண்டாம். அல்லதி லா எஜ்ரி, அந்த தண்ணீர் ஓடாமல் தேங்கியே நிற்கிறது. சும்மா யகுத்தசிலு ஃபீஹி, பின்பு அதே தண்ணீரில் அவர் குளிக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குளம் இருக்கிறது, குட்டை இருக்கிறது, ஒரு இடத்துல தண்ணீர் தேங்கி நிற்கிறது. சில பேர் அதுல தான் போய் சிறுநீர் கழிப்பாங்க. கடைசியில் அவங்களுக்கே தண்ணீர் பஞ்சம் வந்து அதே தண்ணீரை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அல்லது மற்றவர்கள் வந்து அதிலே குளிப்பார்கள், துணி துவைப்பார்கள், பாத்திரங்களை கழுகுவார்கள், குடிப்பதற்காக சமையல் செய்வதற்காக அந்த தண்ணீரை எடுத்து செல்வார்கள். ஆனால் அதிலே பார்த்தால் சிறுநீர் கலக்கப்பட்டிருக்கும். மக்கள் பயன்படுத்துகின்ற அளவிற்கு அதை சுத்தமாக நாம் வைக்க வேண்டுமே தவிர, சில இடங்கள்ல பார்க்கும் பொழுது குளங்கள்ல குட்டைகள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு பக்கமா துணி துவைச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கமா பாத்திரங்கள் தேய்ச்சி கழுவுவாங்க, ஒரு பக்கமா குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கமா என்ன செய்வாங்கன்னா கால் கழுவி கொண்டு இருப்பார்கள். அதாவது மலஜலம் கழித்து விட்டு அந்த குட்டையிலேயே வந்து என்ன செய்வாங்கன்னா சுத்தம் செய்வார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படின்னா அந்த குட்டையிலேயே சிறுநீர் கழிப்பார்கள். எவ்வளவு பெரும் சுகாதார கேடு கேடு, எவ்வளவு பெரிய சுகாதார கேடு. இன்றைக்கு இல்லை என்று சொன்னாலும் ஒரு காலகட்டத்திலே அந்த தேங்கி நிற்கின்ற தண்ணீர் நமக்கு தேவைப்படும்.
அதை குடிப்பதற்கோ, சமையல் செய்வதற்கோ, குளிப்பதற்கோ, துணி துவைப்பதற்கோ, வீடுகளை சுத்தம் செய்வதற்கோ அந்த தண்ணீர் நமக்கு தேவைப்படும். சிறுநீர் கழிப்பதற்கு எவ்வளவோ இடங்கள் இருக்கிறது. தேங்கி கிடக்கின்ற தண்ணீரில் தான் சிறுநீர் கழிக்க வேண்டுமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு பயன் தரவில்லை என்றாலும் மற்றவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய பயன்பாட்டை கருதாமல் பிறருடைய பயன்பாட்டை நாம் கருதி அதில் சிறுநீர் கழிக்காமல் இருக்க வேண்டும் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா, தேங்கி கிடக்கின்ற நீர்ல சிறுநீர் கழிக்கின்ற பொழுது அந்த சிறுநீர் வழியாக கிருமிகள் இவருடைய உறுப்பை தாக்குவதற்கு கூட வாய்ப்புகள் இருப்பதாக இன்றைக்கு அறிவியல் சொல்லி காட்டுகிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ஒழுக்கத்தையும் கற்றுத் தந்தார்கள். லா யபூலன்ன அஹதுக்கும் ஃபில் மாயித் தாயிமி அல்லதி லா யஜ்ரி சும்ம யக்தசிலு ஃபீஹி. ஓடாமல் தேங்கி நிற்கின்ற தண்ணீரில் சிறுநீர் கழிக்க வேண்டாம். இப்ப மழை காலம் நெருங்கிவிட்டது, ஆங்காங்கே தண்ணீர்கள் தேங்கி நிற்கும். சாலைகளிலும் நடைபாதைகளிலும் பெரிய பெரிய பள்ளங்கள் குழிகள் எல்லாம் விழுந்து அதில் தண்ணீர் தேங்கி இருக்கும். அதுல போய் நம்ம சிறுநீர் கழிக்கிறோம். மற்ற பாதைசாரிகள் வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள் மீது அந்த தண்ணீர் தெறிக்கும், அவர்கள் ஆடைகள் அசுத்தமாகும். எனவே சுயநலத்தை பார்க்காமல் பிறர் நலத்தை நாம் பார்க்க வேண்டும். தேங்கி கிடக்கின்ற நீரிலே சிறுநீர் கழிப்பது கூடாது, அசுத்தங்களை கலப்பது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். பெரும்பாலான இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம், கிணறுகள், கிணறுல வந்து தண்ணீர் தேங்கி தான் கிடக்கும். சமீபத்துல கூட நாளிதழ்கள் மூலமாக நாம் படித்த செய்தி, கிணறுகள்ல வந்து மக்கள் என்ன செய்வாங்கன்னா, கிராமங்கள்ல கிணத்து நீரை தான் ஒவ்வொரு வீடுகளுக்கும் அவர்கள் சப்ளை செய்வார்கள். அந்த கிணத்துல போய் மனித கழிவுகளை சில பேர் கலந்துருக்கிறாங்க. எவ்வளவு அயோக்கியத்தமான ஒரு தனமான ஒரு செயல், அக்கிரமமான ஒரு செயல். அது எத்தனை பேர் குடிப்பாங்க, சமையல் செய்வாங்க. நாளைக்கு நாமளே குடிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதுல போய் மனித கழிவுகளை கொட்டுவதோ கலப்பதோ அது ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு செயல். ஆக தேங்கி கிடக்கின்ற நீரை சுத்தமாக நாம் வைக்க வேண்டுமே தவிர அதை அசுத்தங்களை கலப்பதோ அசுத்தங்களை கொட்டுவதோ, பெரும்பாலான கிணறுகளை குப்பைகளை கொட்டி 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 அந்த கிணறுகளை நாசமாக்கி விட்ட காட்சிகளையும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். இது போன்ற அக்கிரமமான செயல்களை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகளின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.